கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு 103வது சங்கீதத்தை குறித்து தான் தியானிக்க போகிறோம். இது தாவீதின் சங்கீதம். இந்த சங்கீதத்தில் மொத்தம் 22 வசனங்கள் இருக்குது. இந்த சங்கீதத்தை நம்ம ரெண்டு பிரிவாக பார்க்க போகிறோம். கர்த்தரை எதுக்கு ஸ்தோத்திரிக்கணும், கர்த்தரை யார் யாரெல்லாம் ஸ்தோத்திரிக்கணும், இப்படி ரெண்டு பார்ட்டாக நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு வசனமும் ரொம்ப நல்லா தெரிஞ்ச வசனம்தான். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. எல்லா வாரமும் நம்ம சிஎஸ்ஐ சர்ச்சில் இந்த ரெண்டு வசனத்தையும் நம்ம சொல்லுவோம். கீழே இருக்கிற வசனங்கள் மோஸ்ட்லி யாருக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. இந்த ரெண்டு வசனத்திலையும் பார்க்கும்போது கர்த்தரை நம்ம ஸ்தோத்திரிக்கணும், அதே மாதிரி அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரிக்கணும். என் ஆத்துமாவே என் முழு உள்ளமே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி அப்படின்னு தாவீது சொல்கிறாரு. நம்ம பழைய ஏற்பாடு வாசித்து பார்க்கும்போது கர்த்தரை எப்படி ஸ்தோத்திரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். முழு உள்ளத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு பலத்தோடு கர்த்தரை ஸ்தோத்திரிக்கணும். சரி, இதுக்கு காரணம் என்ன? எதுக்காக நம்ம ஆண்டவரை கர்த்தரை முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் நம்ம ஸ்தோத்திரிக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது முதலாவது பாயிண்ட் இப்போ ரெண்டாவது வசனத்திலே இருக்குது, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறதுக்கான முதல் காரணம் என்ன அப்படின்னா, கர்த்தர் எவ்வளவோ உபகாரங்கள் நமக்கு செய்திருக்கிறார். அந்த உபகாரங்களை நம்ம மறக்காம அதை சொல்லி அதற்காக ஆண்டவரை என்ன செய்யணும், ஸ்தோத்திரிக்க வேண்டும். அப்புறம் ரெண்டாவது காரியம், மூணாவது வசனம், அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து. இங்கே பார்க்கும்போது ஆண்டவர் கர்த்தர் நம்முடைய அக்கிரமங்களை எல்லாத்தையும் என்ன செய்திருக்கிறாரு, மன்னித்திருக்கிறார். அதனால் என்ன செய்யணும், கர்த்தரை ஸ்தோத்திரிக்கணும். மூணாவது காரியம், உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி. நமக்கு வருகிற நோய்கள் எல்லாத்தையும் கர்த்தர் குணமாக்குகிறார். அதற்காக அவரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். நாலாவது, உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு. நம்முடைய பிராணன், நம்முடைய உயிர், நம்முடைய ஆத்துமா அழிவுக்கு விலக்கி கர்த்தர் மீட்டிருக்கிறார். அதற்காக அவரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். அஞ்சாவது, உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி. இப்போ ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய கிருபையினாலையும் அவருடைய இரக்கத்தினாலையும் நம்மை முடிசூட்டி இருக்கிறார். அவருடைய கிருபையும் இரக்கமும் நமக்கு இல்லை அப்படின்னா நம்ம நிர்மூலமாக போயிருப்போம், நம்ம அழிந்து போயிருப்போம்.
அப்புறம் ஆறாவது பாயிண்ட், நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். நமக்கு எவ்வளவோ நன்மையான காரியங்களை ஆண்டவர் தருகிறார். நமக்கு நல்ல வேலை, நல்ல சுகத்தை கொடுத்துருக்கிறாரு, நல்ல வீடை கொடுத்துருக்கிறாரு, கார் கொடுத்துருக்கிறாரு, நல்ல குடும்பத்தை கொடுத்துருக்கிறாரு. இப்படிப்பட்ட எவ்வளவோ காரியங்கள் ஆண்டவர் நன்மையான காரியங்களை நமக்கு கொடுத்துருக்கிறாருன்னு. அதனால் நம்ம அதன் என்ன செய்யணும்? கர்த்தரை ஸ்தோத்திரிக்கணும். இதை தவிர நமக்கு நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார் அப்படின்னா நமக்கு ஃபுட்டு, நம்ம விரும்புகிற சாப்பாடு விரும்புகிற நேரத்தில் நமக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். அதனால நம்ம திருப்தி ஆகிறோம். இப்போ பழைய ஏற்பாட்டில் வாசித்து பார்க்கும்போதும் அவங்களுக்கு தானியம், திராட்சை ரசம், அது இந்த மாதிரி காரியங்கள் எல்லாத்தையும் ஆண்டவர் கொடுத்து அவர்களை திருப்தியாக்கி வழி நடத்தியிருந்தார். அதே மாதிரி நம்மையும் நன்மையினால் நம்முடைய வாயை திருப்தி ஆக்குகிறார். நன்மையான எந்த ஈவும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அதனோட அவர் யாதொரு வேதனையும் கூட்டார் அப்படின்னு வசனம் இருக்குது. அப்புறம் ஏழாவது பாயிண்ட், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது. நாளுக்கு நாள் நம்ம ஏஜ் கூடிட்டு தான் போகும். யாருக்குமே ஏஜ் கம்மி ஆயிட்டு போகாது. ஆனால் நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் புது பலனை தருகிறார், புது கிருபையை தருகிறார். இந்த கழுகுகள் உயர்ந்த மலையில் போய் அது அதனுடைய நகங்கள், அதனுடைய அந்த இறகுகள் எல்லாத்தையும் அது பிடுங்கி அது ஃபுல்லாக அந்த எல்லாம் ரிமூவ் ஆகி போன பிறகு மறுபடியும் அதற்கு புதிய அந்த இறகுகளும் நகங்களும் எல்லாம் வரும். அப்புறம் அது புதிய ஒரு பலத்தோட அது என்ன செய்யும்? பறக்கும். அதுக்கு திரும்ப அதனுடைய பழைய அந்த வாலிப வயதில் இருந்த அந்த ஆரோக்கியம் என்ன செய்யும்? அதற்கு திரும்ப கிடைக்கும். அதே மாதிரி தான் நமக்கும் கர்த்தர் கழுகுக்கு சமானமாய் நம்முடைய வயதை திரும்ப வால வயது போல ஆக்குகிறார். அதற்காக நம்ம என்ன செய்யணும்? கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். அப்புறம் எட்டாவது காரியம், ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார். இப்போ நமக்கு கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார். நம்மளை எவ்வளோ பேர் எவ்வளோ காரியத்துக்காக எத்தனையோ இடங்களில் ஒடுக்குவாங்க. அப்படிப்பட்ட ஒடுக்குகிற நேரங்கள்லையும் ஆண்டவர் நமக்காக நீதியையும் நியாயத்தையும் செய்கிறவராக இருக்கிறார். அப்புறம் ஒன்பதாவது காரியம், அவர் தமது வழிகளை மோசேக்கும் தமது கிரியைகளை இஸ்ரவேல் புத்திரருக்கும் தெரிய பண்ணினார். இப்போ ஆண்டவருடைய வழி, நம்ம நடக்க வேண்டிய வழியை அவர் காட்டு, உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ கர்த்தர் என்ன செய்வார் அப்படின்னா, நம்ம போக வேண்டிய பாதையை வந்து அந்த வழியை அவர் நமக்கு வந்து டீச் பண்ணி தருவார், போதித்து நடத்துவார். வலது பக்கம் இடது பக்கம் சாயாமல் நேர் வழியாக ஆண்டவர் வந்து நம்மளை நடத்தி கொண்டு போவார். அதற்காக என்ன செய்யணும்? கர்த்தரை வந்து ஸ்தோத்தரிக்க வேண்டும். அப்புறம் 10வது காரியம், கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். இப்போ ஆண்டவர் நம்ம மேலே உருக்கமாக இருக்கிறார், இரக்கம் உள்ளவராக இருக்கிறார், நீடிய சாந்தம் உள்ளவராக இருக்கிறார், மிகுந்த கிருபையும் உள்ளவராக இருக்கிறார். அதற்காக நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரை வந்து ஸ்தோத்தரிக்க வேண்டும். 11, அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ளார். எப்பவுமே என்ன செய்ய மாட்டார், அவர் நம்ம மேலே கோவப்படவோ கடிந்து கொள்ளவோ செய்ய மாட்டார். அப்புறம் 12, என்றைக்கும் கோபம் கொண்டிரார். ஃபுல்லாக அவர் நம்ம ஒரு தப்பு பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு அவர் என்ன பண்ணுவார், நீ பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லி நம்மளை திருத்துவார். நம்ம கேட்கல அப்படின்னா பனிஷ்மெண்ட் தருவார். ஆனால் அப்படியே நம்மளை என்ன செய்ய மாட்டார், கைவிட்டுற மாட்டார். நம்மளை வந்து மறுபடியும் அவர் வந்து உருக்கமான இரக்கங்களால் நம்மளை வந்து சேர்த்து கொள்வார். நம்முடைய அக்கிரமம், மீறுதல், பாவம், ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போகிறதல், அந்நிய தேவர்களை பின்பற்றுதல், இப்படிப்பட்ட நேரங்களில் ஆண்டவர் அவருடைய முகத்தை வந்து நமக்கு மறைப்பார், முதுகு காட்டுவார். ஆனால் அவர் உருக்கமான இரக்கத்தினால மறுபடியும் நம்மளை வந்து கூட்டி சேர்ப்பார். அவருடைய கோபம் வந்து ஒரு நிமிஷம், அவர் 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிற தேவனாக இருக்கிறார். அதுக்காகவும் நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரை வந்து ஸ்தோத்திரிக்க வேண்டும். 13, அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும். இப்போ நம்ம எவ்வளவோ பாவம் பண்ணியிருக்கோம், பிறந்ததுலேருந்து வளர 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 நம்முடைய பாவங்கள் வந்து கூடிக்கிட்டே இருக்கும். ஆனால் அப்படி எவ்வளவோ தப்பு, அக்கிரமம், மீறுதல், பாவங்கள் நம்ம செய்திருப்போம். ஆனால் நம்ம செய்த எல்லா பாவத்துக்கும் எல்லா தப்புக்கும் தண்டனை நமக்கு கிடச்சிருந்து அப்படின்னா நம்ம என்ன செய்திருக்க முடியும், எப்படி இருப்போம் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஆண்டவர் வந்து நம்முடைய எல்லா பாவத்துக்கும் தக்கதாக அவர் நமக்கு செய்யலை. அதுக்காகவும் நம்ம என்ன செய்யணும்? கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். 14, நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார். இப்போ ஆண்டவர் வந்து நீதியுள்ள தேவன், நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் வந்து தப்புக்கு பனிஷ்மெண்ட்டு கண்டிப்பாக என்ன செய்வார்? தருவார். ஆனாலும் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா உருக்கமான இரக்கத்தினால நம்மளே சேர்த்து கொண்டு நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு பனிஷ்மெண்ட்டு தராமல் இருக்கிறாரு. அவர் நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறார், நம்ம மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார். அதனால் நம்ம என்ன செய்யணும்? கர்த்தரை வந்து ஸ்தோத்தரிக்க வேண்டும். அப்புறம் 15, பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாக இருக்கிறது. இதில் பார்க்கும்போது ஆண்டவருடைய கிருபை நம்ம மேலே இருக்குது. அவருடைய கிருபை இல்லாமல் இருந்திருந்தால் நம்ம என்ன செய்திருப்போம்? அழிந்து போயிருப்போம். இப்போ ஆண்டவர் நம்ம மேலே கிருபையாக இருக்கிறார். அதனால் நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரை வந்து ஸ்தோத்தரிக்க வேண்டும்.
அப்புறம் 16, மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். அதனால் நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரை வந்து ஸ்தோத்திரிக்க வேண்டும். அப்புறம் 17, தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். அவர் ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், அவர் இறங்குகிற தேவன். அவர் நம்முடைய தகப்பன் நமக்கு எப்படி இறங்குவாரோ அதே மாதிரி ஆண்டவரும் வந்து நமக்கு இறங்குகிற தேவனாக இருக்கிறார். நம்ம மத்தேயுவில் நம்ம பார்க்கும்போது மீனை கேட்டால் பாம்பை வந்து பெற்றோர் கொடுக்க மாட்டாங்க, அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. இப்போ பொல்லாதவர்களாகிய நம்ம மனுஷங்களே நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதாவானவர் நல்ல ஈவுகளை கொடுக்காமல் இருப்பாரா? அப்போ தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் ஆண்டவர் வந்து நம்மளை மறக்க மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு இரக்கமுள்ள தேவனாக கர்த்தர் இருக்கிறார். அதனால் அவரை வந்து நம்ம ஸ்தோத்திரிக்க வேண்டும். 18, நம்முடைய உருவம் என்னதென்று அவர் அறிவார். நம்ம எப்படி இருப்போம், நம்முடைய ஷேப் என்ன அப்படிங்கிறத ஆண்டவருக்கு நல்லாவே தெரியும். ஏன் தெரியும்? நம்மளை கிரியேட் பண்ணதே அவர் தான். அதனால் அவருக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் 19வது பாயிண்ட், நம் மண்ணென்று நினைவு கூறுகிறார். இப்போ நம்ம ஆதி ஆகமத்தில் பார்க்கும்போது ஆதாமே கர்த்தர் வந்து மண்ணுனால் உருவாக்கினார். அப்போ நம்மவும் மண்ணு தான். நம்ம இறந்த பிறகு நம்முடைய சரீரம் வந்து மண்ணுக்கு தான் போகும், அது அழிந்து போகும். அப்போது ஆண்டவரும் என்ன நினைக்கிறாரு? உங்கள் மண்ணென்று அவர் வந்து நினைவு கூறுகிறார். அது வந்து 19வது பாயிண்ட். அப்புறம் பார்க்கும்போது 20வது பாயிண்ட், 17வது வசனம், கர்த்தருடைய கிருபையோ அவர்களுக்கு பயந்தவர்கள் மேலும். இப்போ ஆண்டவருடைய கிருபை யாருக்கு மேலே இருக்குது? அவருக்கு பயந்தவர்கள் மேலே இருக்குது. அதற்காகவும் நம்ம கர்த்தரை வந்து ஸ்தோத்திரிக்க வேண்டும். 21வது பாயிண்ட், அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியா என்றென்றைக்கும் உள்ளது. இப்போ ஆண்டவருடைய நீதி நம்ம மேலேயும் நம்முடைய பிள்ளைகள் பிள்ளைகள் மேலேயும் அனாதியா என்றென்றைக்கும் இருக்கிறது. அதனால் நம்ம என்ன செய்யணும்? கர்த்தரை வந்து ஸ்தோத்தரிக்க வேண்டும். இப்போ நம்ம 21 பாயிண்ட் நம்ம பார்த்தோம், ஏன் கர்த்தரை வந்து ஸ்தோத்தரிக்கணும் அப்படிங்கிறதுக்கு. இதில் இந்த கிருபை அப்படிங்கிற வார்த்தை 4வது வசனத்துலேயும் 8வது வசனத்துலேயும் 11வது வசனத்துலேயும் 17வது வசனத்துலேயும் இருக்குது. அப்போது கர்த்தருடைய கிருபை தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் நம்மளால் என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது. அப்போ யாருக்கிட்ட கர்த்தருடைய கிருபை இருக்கும் அப்படின்னா, கர்த்தருக்கு யார் யாரெல்லாம் பயப்படுறாங்களோ அவங்க மேலே அவருடைய கிருபையும் இருக்கும். அதே மாதிரி அவருடைய நீதி யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா, யார் யாரெல்லாம் அவருடைய உடன்படிக்கைகளை கை கொண்டு அவருடைய கட்டளைகளின்படி செய்ய நினைக்கிறாங்களோ அவங்க மேலே அவருடைய நீதி இருக்கும். இது இந்த 17, 18வது வசனத்தில் இருக்குது. அதே மாதிரி நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அவருடைய கிருபை அவருக்கு பயந்தவர்கள் மேலே இருக்குது அப்படின்னு. சங்கீதம் 36:10 பார்க்கும்போது கர்த்தரை அறிந்தவர்கள் மேல் அவருடைய கிருபை இருக்குது அப்படின்னு அங்கே சொல்லப்பட்டிருக்குது.
சங்கீதம் 32:10 பார்க்கும்போது கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களுக்கு கிருபை சூழ்ந்து கொள்ளும் அப்படின்னு இருக்குது. இப்போ கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களாக நம்ம இருக்கணும். அப்படி இருந்தால் கர்த்தருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளும். நெகேமியா 1:5 பார்க்கும்போது கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு அவர் உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற தேவனாக இருக்கிறார். அப்போ நமக்கு ஆண்டவருடைய கிருபை கிடைக்கணும் அப்படின்னா கர்த்தரிடத்தில் அன்பு கூறணும், அவருடைய கற்பனைகளை கை கொள்ளணும், அதே மாதிரி கர்த்தரை நம்பி இருக்கணும், அப்புறம் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக இருக்கணும், அதே மாதிரி கர்த்தரை அறிந்தவர்களாக இருக்கணும். இப்படி இருந்தால் அவருடைய கிருபை நம்ம மேலே இருக்கும். இப்போ செகண்ட் பார்ட்டை நம்ம பார்க்கும்போது யார் யாரெல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும் அப்படின்னு 20, 21, 22வது வசனம். கர்த்தருடைய தூதர்கள், அதே மாதிரி கர்த்தருடைய சர்வ சேனைகள், அப்புறம் கர்த்தருடைய கிரியைகள், இவங்க எல்லாரும் என்ன செய்யணும்? கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வசனத்தின்படி செய்கிற பலத்த சௌரியவான்களாகிய அவருடைய தூதர்களே அவரை ஸ்தோத்தரியுங்கள். அப்போ இந்த தூதர்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வசனத்தின்படி செய்கிறவங்க, அவங்க என்ன செய்யணும்? கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். அதே மாதிரி கர்த்தருக்கு பிரியமானதை செய்து அவர் பணிவிடைக்காரராக இருக்கிற அவருடைய சர்வ சேனையே அவர்களும் என்ன செய்யணும்? கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். இந்த சர்வ சேனைகளுடைய வேலை என்ன அப்படின்னா கர்த்தருக்கு பிரியமானதை செய்யணும், அவருக்கு பணிவிடை செய்யணும். ஸோ இவங்களும் என்ன செய்யணும்? கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். அப்புறம் கர்த்தர் ஆளுகிற எவ்விடங்களிலும் உள்ள அவருடைய சகல கிரியைகளே அவரை ஸ்தோத்தரியுங்கள். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. சகல கிரியைகள் அப்படின்னு சொல்லும்போது நம்மளும் அதே மாதிரி மிருகங்கள், பறவைகள், இந்த இயற்கை எல்லாமே என்ன செய்யணும்? ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கணும். இது எல்லாமே அவருடைய கரத்தின் கிரியைகளாக இருக்குது. இப்போ ஆதியாகமம் 1வது அதிகாரத்தில் நம்ம பார்க்கும்போது அவர் எப்படி வானத்தையும் பூமியையும் அதில் இருக்கிற எல்லாத்தையும் சிருஷ்டித்து மனுஷனையும் சிருஷ்டிக்கிறார். அவருடைய கரத்தின் கிரியைகள் தான் இது எல்லாமே. அதெல்லாம் அவருடைய சகல கிரியைகள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது எல்லாம் என்ன செய்யணும்? கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். இப்படி யாரெல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும், எதுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த சங்கீதத்தில் முக்கியமாக நம்ம பார்க்குற காரியமாக இருக்குது. அப்போ இந்த சங்கீதத்தில் நம்ம படிக்கிற காரியம் என்ன அப்படின்னா, கர்த்தரை எல்லா காலத்துலேயும் எல்லா சூழ்நிலையிலையும் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். ரெண்டாவது, அவருடைய கிருபை நம்ம மேலே இருக்கணும் அப்படின்னா அவருக்கு பயப்படுறவர்களாக இருக்கணும், அவரோட அன்பு கூறுகிறவர்களாக இருக்கணும், உடன்படிக்கையை காக்கிறவர்களாக இருக்கணும், கற்பனையை கை கொள்கிறவர்களாக இருக்கணும், அவர் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கணும். இப்படி இருந்தால் என்ன ஆகும்? ஆண்டவருடைய கிருபை நம்ம கூட இருக்கும். அவருடைய நீதி நம்மோட இருக்கணும் அப்படின்னா அவருடைய உடன்படிக்கையும் அவருடைய கட்டளைகளையும் கை கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். இது முக்கியமாக இதில் இருக்கிற காரியமாக இருக்குது. ஸோ இவ்வளோ தான் இந்த சங்கீதம். ரொம்ப சிம்பிளான ஈஸியான சங்கீதம்.
ஒரு தடவை எடுத்து வாசித்தாலே புரியும், ரொம்ப கஷ்டமாக எதுவுமே இல்லை. ஒரு 2 தடவை எடுத்து ரீட் பண்ணி பாருங்கள். இந்த பைபிள் ஸ்டடி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.